Harry Potter and the Order of Phoenix, Chapter 16, Part 1, In the Hog's Head. Defence against the Dark Arts லெசன்ஸை ஹாரியை teach பண்ண சொல்லி ஹெர்மாயினி சஜஸ்ட் பண்ணி இதோட 2 ஹோல் வீக்ஸ் ஆயிருக்கும். ஆனால் அந்த 2 வாரமும் எதுவுமே அதை பற்றி பேச்சே எடுக்காது. அம்பிரிட்ஜோட டிடென்ஷனும் ஹாரிக்கு ஃபைனலாக முடிஞ்சிருமா. ஆனால் அந்த கையில் வந்து அந்த வார்த்தைகள் இருக்குல்ல, I must not tell lies, அது வந்து நல்லாவே உள்ளுக்குள்ளே எப்படி இறங்கி போயிருக்குமா. அது கம்ப்ளீட்டாக ஃபேட் ஆகுமா ஆகாதானே ஹாரிக்கு தெரில. ஏன்னா அந்த அளவுக்கு அது நல்லா அச்சு பதிஞ்சு போய் இருக்கும். ரானுக்கும் இதோட 4 கியூடிச் ப்ராக்டிசஸ் முடிஞ்சிருக்குமா. இப்போ வந்து அவன் கொஞ்சம் கொஞ்சமாக ஆஞ்சலினா கிட்ட அப்புறம் மித்த பிளேயர்ஸ் கிட்டக்க திட்டு வாங்குறத கொஞ்சம் கொஞ்சமாக அவன் கம்மி பண்ணியிருக்கான். அண்ட் இவங்க டிரான்ஸ்ஃபிகரேஷன் கிளாஸ்லையும் இவங்க 3 பேருமே அந்த சுண்டலியை மறைய வைக்கிற ஸ்பெல்ல நல்லா பர்ஃபெக்டாக வந்திருப்பாங்க. ஹெர்மாயினி வந்து இப்போ பூனை குட்டி இருக்குல்ல, அதெல்லாம் மறைய வைக்கிற அளவுக்கு நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிரும். எண்ட் ஆஃப் the September ஒரு ஈவினிங் இவங்க 3 பேரும் லைப்ரரியில் உட்காந்துட்டு இருப்பாங்களா. ஸ்னேப்போட அந்த போர்ஷன் கிளாஸ்க்காக அந்த போர்ஷன் இன்க்ரீடியன்ஸை பற்றி பார்த்துட்டு இருப்பாங்க அங்கே லைப்ரரியில் உட்காந்து. ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ திரும்ப ஸ்டார்ட் பண்ணும். நான் சொன்ன அந்த defence against the dark arts பற்றி நீ எதுவும் யோசிச்சு பார்த்தியா? ஐ மீன் நானும் ரானும் சஜஸ்ட் பண்ணோமே அப்படின்னு சொல்லிட்டு ஹெர்மாயினி ரானை திரும்பி பார்க்குமா. ரான் நோ அப்படின்ற மாதிரி ஹெர்மாயினியை பார்த்து செய்வானா. ஹெர்மாயினி ரானை பார்த்து மூஞ்ச வச்சுட்டு, சரி நான் சொன்ன ஐடியாவை நீ யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு கேட்கும் ஹாரி கிட்டக்க. ஹாரி எடுத்த உடனே அதுக்கு பதில் சொல்ல மாட்டான். சும்மா புக்கை திருப்பி அதை சீரியஸாக பார்த்துட்டு இருக்க மாதிரி செஞ்சுட்ருப்பானா. ஆனால் அவனோட மைண்டுக்குள்ளே ஃபுல்லாக வேறு இருக்கும். என்னன்னா ஆக்சுவலி இதை பற்றி அவன் யோசிக்க தான் செஞ்சுருப்பான் அந்த 2 வாரத்தில். ஹெர்மாயினி இந்த ஐடியாவை அவன்கிட்ட சொன்னும் போது அன்னைக்கு நைட் வந்து இவனுக்கு அது ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மோசமான ஐடியாவாக இருக்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் அவன் என்ன பண்ணுவான்னா, அடுத்த அந்த 2 வாரம் ஃபுல்லுமே அவன் வந்து ரொம்ப அந்த ஒரு வேரியஸ் என்கவுண்டர்ஸில் இந்த டார்க் கிரியேச்சர்ஸை வந்து அவன் ஃபேஸ் பண்ணும்போது, டெத் ஈட்டர்ஸை ஃபேஸ் பண்ணும்போது அவன் யூஸ் பண்ணியிருப்பான்ல ஸ்பெல்ஸ், அதெல்லாம் அவன் யோசிச்சு பார்த்துட்ருப்பான். அண்ட் அவனுக்கு அறியாமையே சப்கான்ஷியஸாக அவனே லெசன்ஸை பிளான் பண்ணுறதெல்லாம் அவனுக்கு தெரிய ஆரம்பிச்சுது. வெல் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஸ்லோவாக பேச ஆரம்பிப்பான். யா, நான் அதை பற்றி யோசிச்சு பார்த்தேன் அப்படின்னு அவன் சொல்லுவானா. அண்ட் அப்படின்னு ஹெர்மாயினி ஈகராக கேட்கும். எனக்கு தெரியல அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு திரும்பி ரானை பார்ப்பானா. ஆக்சுவலி அது நல்ல ஐடியா ஹாரி, நான் ஸ்டார்டிங்லேருந்தே அது நல்ல ஐடியான்ற மாதிரி தான் எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி அவனோட சேரில் உட்காந்துட்டு அந்த பக்கமும் இந்த பக்கமும் நெளிஞ்சிட்ருப்பான். அன்னைக்கு நான் சொன்னதை நீங்கள் கேட்டிங்களே, அதெல்லாம் எனக்கு இருந்த லக்கு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஹாரி சொல்வானா. ஆமாம் ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி ஜென்டிலாக சொல்லும். ஆனால் எல்லா டைமும் உனக்கு லக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. நீ டிஃபென்ஸ் அகெயின்ஸ்ட் the dark ஆர்ட்ஸில் நல்லாவே இருக்க, நீ நல்லா அதை வந்து உனக்கு நல்லாவே அது வருது. லாஸ்ட் இயர் இம்பீரியஸ் கர்ஸை ஃபுல்லாக த்ரோ ஆஃப் பண்ணது நீ தான். அண்ட் உன்னால் பேட்ரோனஸ் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஃபுல் க்ரோன் விசார்ட்ஸ்லாம் என்னென்ன பண்ணுவாங்களோ அது எல்லாமே உன்னால் பண்ண முடியும். விக்டரும் எப்பவும் இதை தான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. ரான் டக்குன்னு திரும்பி ஹெர்மாயினியை பார்ப்பான். அவன் டக்குன்னு திரும்பினது எப்படி இருக்கும்னா, விட்டா அவனோட கழுத்தே அப்படியே உடஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு ஸ்பீடாக திரும்பி ஹெர்மாயினியை பார்த்து, யா விக்கி என்ன சொன்னார் அப்படின்ற மாதிரி கேட்பானா. ஆக்சுவலி நம்ம ஊர்லேயும் சரி, இந்தியாலேயும் சரி, வெளிநாட்டிலையும் சரி, இந்த விக்னேஷன் பேர் வச்சா அதை விக்கின்னு கூப்பிட்றதும், அங்கே விக்டருன்னு பேர் வச்சா அங்கேயும் அவங்க விக்கின்னு கூப்பிட்றதும், இது என்ன மாதிரி லாஜிக்னே தெரிலங்க. ஏன்னா நம்ம ஊர்லேயும் நிறையா பேர் விக்னேஷ்னாலே விக்கின்னு தான் கூப்பிடுவோம். அவங்க ஊர்லேயும் அப்படி தான், விக்டர்னா டக்குன்னு அந்த செல்லமாக விக்கின்னு கூப்பிட்றாங்க. ஆனால் யார் இதை ஆரம்பிச்சு விட்டான்னு தான் தெரில. ஓஹோ அப்படின்னு ஹெர்மாயினி போர்டான வாய்ஸில் சொல்லும். ஹாரினால் பண்ண முடிகிற நிறையா விஷயத்த அவனாலே பண்ண முடியாதுன்னு என்கிட்ட அவன் சொல்லியிருக்கான். அண்ட் இத்தனைக்கும் அவன் ட்ரம்ஸ்ட்ராங்கில் ஃபைனல் இயரில் இருந்தான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. ரான் அப்படியே ஹெர்மாயினியை சஸ்பீஷியஸாக பார்ப்பான். நீ இன்னும் அவன் கூட கான்டாக்டில் இருக்க தானே அப்படின்னு அவன் கேட்பானா. அப்படி இருந்தால் உனக்கு என்ன அப்படின்னு ஹெர்மாயினி கூலாக சொல்லும். ஆனால் அதோட ஃபேஸ் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிங்க் கலரில் ஆகிட்டுருக்கும். எனக்கு வேணும்னா நான் பென் பால் வச்சுப்பேன் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. அவன் ஒன்றும் ஜஸ்ட் உன்னை பென் பாலாலாம் பார்க்கல அப்படின்னு ரான் அக்யூஸ் பண்ணுற மாதிரி சொல்லிகிட்டு இருப்பான். இந்த பென் பாலுன்ற வார்த்தையை கேட்டோடனே அப்படியே ஒரு மாதிரி நாஸ்டலாஜியாவா மெமரிஸ்லாம் அப்படியே பின்னாடி போகிற மாதிரி இருக்குது. முன்னாடிலாம் நம்ம சின்ன வயசில் நிறையா பேத்துக்கு பென் பால் இருப்பாங்க. இப்போ வந்து சோஷியல் மீடியா இருக்குது, ஈஸியாக யார் கூட வேணால் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அப்போல்லாம் அந்த பென் பால் தான் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி பென் பால் இருந்தாங்கன்னா அவங்க கூட இந்த ஸ்வீட் மெமரிஸ் அதெல்லாம் வந்து கீழே கமெண்ட்டில் போடுங்க. ஹெர்மாயினி வேக வேகமாக இல்லைன்ற மாதிரி தலையாட்டிட்டு ரானை கம்ப்ளீட்டாக இக்னோர் பண்ணிவிட்டு அதை ஹாரி கூட பேச ஆரம்பிச்சிடும். ஆனால் ரான் ஹெர்மாயினியவே தான் பார்த்துட்ருப்பான் கோவமாக. வெல், நீ என்ன நினைக்கிற ஹாரி, நீ அதை பற்றி என்ன யோசிச்சு வச்சுருக்க, நீ எங்களுக்கு டீச் பண்ணுவியா அப்படின்னு அதை ஹாரி கிட்டே கேட்டுட்ருக்குமா. ஜஸ்ட் உனக்கும் ரானுக்கும் தானே ஓகே அப்படின்னு ஹாரி சொல்லுவான். வெல் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. அது பார்க்க ஒரு மாதிரி நர்வஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். வெல் now திரும்பவும் என்னை ரொம்ப கத்திராத ஹாரி ப்ளீஸ், பட் யார் யாரெல்லாம் லேர்ன் பண்ண விருப்பமாக இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நீ டீச் பண்ணலாம் தானே. ஐ மீன் கொஞ்சம் யோசிச்சு பாரு, நம்ம அந்த வால்டமோட் கிட்டேருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும். ஸோ கொஞ்சம் யோசிச்சு பாரு ஹாரி, மித்த பேருக்கும் நம்ம டீச் பண்ணால் அவங்களுக்கு அது நல்ல சான்ஸ் தானே அப்படின்ற மாதிரி ஹெர்மாயினி சொல்லுமா. ஹாரி இப்படியே யோசிப்பான். யா, என்கிட்டலாம் யாராவது வந்து பாடம் கற்றுக்குவாங்களா என்ன, நான் ஒரு லூஸு ஹெர்மாயினி, மறந்துட்டியா, எனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஹாரி சொல்லுவானா.
அவன் ஏன் அப்படி பேசுவானா, டெய்லி ப்ராஃபிட் பத்திரிக்கையிலையும் அவனை அந்த மாதிரி தான் பேசுவாங்க. ஸோ ஸ்கூலில் இருக்கிற எல்லாருமே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவனை அந்த மாதிரி தானே பார்ப்பாங்க. ஸோ அதனால அவன் அந்த மாதிரி சொல்வானா. வெல், கண்டிப்பாக நிறையா பேர்த்துக்கு நீ பேசுகிறது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஹாரி, நிறையா பேர் நீ என்ன பேச போகிறன்றதை கேட்க ஆவலாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹெர்மானி அதை ரொம்ப சீரியஸாக சொல்லிவிட்டு ஹாரி அண்ட் ரான் பக்கத்தில் வந்துட்டு, இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும்ல அக்டோபரோட ஃபஸ்ட்டு வீக்கெண்ட் நமக்கு ஹாக்ஸ்மேட் வீக்கெண்ட், யார் யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களோ அவங்க கூட நம்ம ஹாக்ஸ்மேடில் வச்சு பேசலாம் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா.
நம்ம ஏன் ஸ்கூலுக்கு வெளியில் வச்சு பேசணும் அப்படின்னு ரான் கேட்பானா. Because அம்பிரிட்ஜ்க்கு நம்ம பண்ணிகிட்ருக்க விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக ஹாப்பியாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். அந்த வீக் ஃபுல்லும் ஹாரி ஹாக்ஸ்மேட் வீக்கெண்ட் ட்ரிப்பை பற்றி யோசிப்பானா. அண்ட் கூடவே அவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி பயமாகவும் இருக்கும், நர்வஸாக இருப்பான். என்னென்னா கடைசியாக அவங்க சீரியஸ் கிட்ட பேசினாங்களே செப்டம்பர் மாதம் அந்த ஃபயரில் இருக்கும்போது. ஸோ அப்போ சீரியஸ் வந்து இவன் வர வேணான்னு சொன்னோடனே அவர் ரொம்ப ஒரு மாதிரி கோவப்பட்டார். அப்புறம் பேசாமல் அப்படியே போயிட்டார்ல. ஸோ அவன் ஹாரி என்ன நினப்பானா, ஒருவேளை சீரியஸ் வந்து இங்கே வந்துட்டார்னா, ஹாக்ஸ்மேடுக்கு வந்துட்டார்னா என்ன பண்ண, அதுவும் டிராக்கோ மால்ஃபாய் வேற பார்த்துட்டானா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அவனுக்கு ரொம்ப பயமாகவே இருக்கும் சீரியஸ்ன்னு நினச்சி. ஸோ அதை பற்றி அவன் ரான் அண்ட் ஹெர்மானி கிட்ட பேசுவானா. அவரை எதுவும் தப்பு சொல்ல முடியாது ஹாரி, ஐ மீன் அவரோட நிலைமையை யோசிச்சுப்பாரு. இவ்வளோ வருஷமாக செய்யாத தப்புக்கு அஸ்கபான் சிறையிலேருந்து அண்ட் அங்கேருந்து வெளியில் தப்பிச்சு வந்ததுக்கப்புறமும் இப்படி யாருக்கும் தெரியாமல் 2 வருஷமாக பதுங்கி இருந்து அண்ட் இப்போது வெளியிலவே வர முடியாமல் அந்த வீட்டுக்குள்ளேயே அந்த கிறுக்கு பிடிச்ச எல்ஃப் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ரான் ரொம்ப ஒரு மாதிரி சோகமாக சொல்லிட்டு இருப்பானா. கிறுக்கு பிடிச்ச எல்ஃப்னு சொன்னோன்னே ஹெர்மாயினி ரானை பார்த்து நல்லா முறைச்சிக்கிட்டு இருக்கோம். இங்கே பிரச்சனை என்னன்னா, அந்த வால்டமோட் வெளியில் வர வரைக்கும் எல்லாருக்கிட்டேயும் அவன் வெளியில் வந்து அவன் வந்துட்டான்னு காமிக்கிற வரைக்கும் சீரியஸ் மறைஞ்சு தான் இருக்கணும். ஏன்னா ஸ்டூப்பிட் மினிஸ்ட்ரி கண்டிப்பாக சீரியஸ் இன்னசென்ட்டுன்னு நம்பவே மாட்டாங்க. டம்பிள்டோர் இவ்வளோ நாள் சொன்னது எல்லாமே உண்மைன்னு அவங்களுக்கு ரியலைஸ் ஆனால் மட்டும்தான், அது அந்த வால்டமோட் வெளியில் வந்தால் மட்டும்தான் அந்த உலகமே அவரை நம்பும், அவர் இன்னசென்ட்டுன்னு. அது வரைக்கும் அவர் மறைஞ்சு தான் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் டெத் ஈட்டர்ஸ் எல்லாம் அவங்க பிடிப்பாங்க. ஆப்வியஸாக சீரியஸ் டெத் ஈட்டர் இல்லை, அவர்கிட்ட அந்த மார்க் டார்க் மார்க்கும் இல்லை. ஸோ அப்போ தான் மினிஸ்ட்ரி அவரை நம்பும் அப்படின்ற மாதிரி ஹெர்மானி சொல்லிட்டு இருக்குமா. ஹாரி வந்து இன்னும் ஒரு மாதிரி நர்வஸாக பயந்து இருக்கிற மாதிரியே அவன் முகத்தை வச்சுருப்பானா. ஸோ ஹெர்மாயினி திரும்ப பேச ஆரம்பிக்கும். லிசன் ஹாரி, நானும் ரானும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசி வச்சுருந்தோம் யார் யாருக்கெல்லாம் ப்ராப்பரான defence against the dark arts கற்றுக்கணும்னு. And couple of the students இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. ஸோ அவங்கள நம்மளை ஹாக்ஸ்மேட்டில் மீட் பண்ண சொல்லியிருக்கேன் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. சரி அப்படின்னு ஹாரி வந்து ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டே இல்லாமல் தான் சொல்வானா. Which means அவனுக்கு இன்னும் ஸ்டில் அவனோட மைண்டில் சீரியஸ் மட்டும்தான் இருப்பார். ஹாரி, இதை பற்றி நீ ஒரி பண்ணிக்காத, ஆல்ரெடி நீ சீரியஸை விட ஆல்ரெடி உன்னோட தட்டில் எக்கச்சக்க பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஹெர்மாயினி குவைட்டாக சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் ஹெர்மாயினி சொல்கிறது கரெக்ட் தான். ஏன்னா அவன் வந்து அவனால் இப்போது அவனுக்கு கொடுக்குற ஹோம்ஒர்க்கே ஃபஸ்ட்டு முடிக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் முடிச்சிட்ருக்கான்.
நல்ல வேளைக்கு இந்த வாரம் ஃபுல்லாக அவன் அம்பிரிட்ஜ் கூட டிடென்ஷனில் இல்லை. ரான் ஹாரியை விட படுமோசமாக ஹோம்ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணிகிட்ருப்பான். அவனால் கம்ப்ளீட்டே பண்ண முடியாது ஹோம்ஒர்க்கை. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே கியூடிச் ப்ராக்டிஸில் இருப்பாங்க. ஸோ அது ட்வைஸ் அ வீக் வேறு நடக்குமா. அது மட்டும் இல்லாமல் ரானுக்கு வந்து ப்ரீஃபெக்ட் டியூட்டிஸ் வேறு இருக்கா. ஸோ அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஹெர்மாயினி என்னென்னா ஹாரி அண்ட் ரானை விட எக்கச்சக்க சப்ஜெக்ட்ஸ் வந்து எலெக்டிவ் ஓப்பன் எலெக்டிவ்ல அதுதான் எடுத்து படிச்சுட்ருக்கு. ஆனாலும் அது இருக்கிற எல்லா ஹோம்ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணிடும். அண்ட் அது மட்டும் இல்லாமல்
மித்த அந்த ஃப்ரீ டைமில் வந்து அந்த எல்ஃபுக்கு வந்து க்ளோத்ஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கல, நிட் பண்ணிகிட்ருக்கல, அதையும் உட்காந்து நல்லா பண்ணிகிட்ருக்கோம். என்னென்னா ஹாரிக்கு வந்து இப்போ நல்லாவே தெரியும் ஹெர்மாயினி அந்த நிட் பண்ணுறதுல நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணினாலையா என்னன்னு தெரில, பட் நல்லாவே பெட்டராக பண்ணிகிட்ருக்குன்னு. Because முன்னாடிலாம் அது தொப்பி செய்தா இல்லை சாக்ஸ் செய்தானே தெரியாது, ஒரு ஷேப்லேயே இருக்காது. இப்போ வந்து தொப்பிக்கும் சாக்ஸுக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும் அது நிட் பண்ணுறது. ஹாக்ஸ்மேடு வீக்கெண்ட் போகிற அன்றைக்கி மார்னிங் வந்துருமா. அன்றைக்கி நல்லா காற்றடிச்சிட்ருக்கோம். இவங்க எல்லோரும் நல்லா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ஃப்ரண்ட் கேட் கிட்டே போய் நின்றுட்டுருப்பாங்க. ஃபில்ச் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட அந்த பெர்மிஷன் லெட்டர் இருக்கும்ல, ஹாக்ஸ்மேடு வில்லேஜுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் போகணுன்னா அவங்க பேரண்ட்ஸ் கிட்டே இருந்தோ இல்லைனா அவங்க கார்டியன் கிட்டே இருந்தோ பெர்மிஷன் லெட்டர் வேணும். ஸோ அதை வந்து அவர் செக் பண்ணிகிட்ருப்பார். அப்போ தான் ஹாரி யோசிப்பான், சீரியஸ் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக நம்மளால் இந்த வில்லேஜுக்கு இப்போ போயிருக்க கூட முடியாது அப்படிலாம் அவனுக்கு வந்து ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் பண்ணிகிட்ருப்பான். ஹாரி இப்போது ஃபில்ச் கிட்ட வந்தோடனே ஃபில்ச் ஹாரியை மோந்து பார்த்துட்ருப்பார். ஏதோ மோந்து பார்த்து ஏதோ டிடெக்ட் பண்ணுற மாதிரி ஹாரியை மோந்து பார்ப்பாரா. தென் அவர் ஹாரியை பார்த்து ஒரு மாதிரி எரிச்சலாக பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லுவாரா. ஹாரியும் நடந்து வந்துடுவான். பின்னாடியே ரானும் வருவான், ஹெர்மாயினியும் வந்துடும். எதுக்கு ஃபில்ச் உன்னை மோந்து பார்த்தாரு அப்படின்னு ரான் கேட்பானா. என் மேலே டங் பாம் ஸ்மெல் வருதான்னு செக் பண்ணுறதுக்காக மோந்து பார்த்துருப்பாரு அப்படின்னு லைட்டாக விசிரிச்சுட்டே சொல்லிட்டு இருப்பானா. உங்கள்கிட்ட நான் அந்த விஷயத்த சொல்லவே மறந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவன் அந்த சீரியஸ்க்கு லெட்டர் போட போவான்ல, அப்போது ஃபில்ச் வந்தது, சோ வந்தது, இந்த விஷயம் அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே அவன் வந்து ஹெர்மாயினிக்கிட்டையும் ராணிக்கிட்டையும் சொல்லிட்டு இருப்பானா. ஹெர்மாயினிக்கு வந்து இந்த ஸ்டோரி வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா அது என்ன எடுத்தோன்னே என்ன கேட்கும்னா, டங்பாமை தான் நீ ஆர்டர் பண்ணுறேன்னு யார் அவர்கிட்டக்க டிப் ஆஃப் கொடுத்தது அப்படின்ற மாதிரி அது கேட்கும். யார் அவர்கிட்டக்க அந்த மாதிரி சொன்னா அப்படின்ற மாதிரி கேட்குமா. எனக்கு தெரியல அப்படின்னு ஹாரி சொல்லிகிட்டு இருப்பான். மேபி மேல்ஃபாயா கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லுவானா. அதை அவன் ஜோக்கு கூட பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஹாரி சொல்லிட்டு வந்துட்டு இருப்பான். இப்போ அவங்க வந்து அந்த ஹாக்வர்ட்ஸோட என்ட்ரன்ஸில் பெரிய ரெண்டு பில்லர்ஸ் இருக்கும், ஸ்டோன் பில்லர்ஸ் இருக்கும். அதுக்கு மேலே வந்து ரெக்கை வச்சுருக்க காட்டு பன்னியோட சிலை இருக்கும். இதெல்லாம் நான் ஸ்டார்டிங்கே நிறைய தடவை சொல்லியிருப்பேன், அவங்க ஹாக்வர்ட்ஸ்க்கு வந்த புதுசுலேயே சொல்லியிருப்பேன். அதுதான் என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்கும். அதுக்கிட்ட வந்துடுவாங்க. வந்து இப்போ அந்த வில்லேஜுக்கு போகிற சைடில் நடந்து போயிட்டுருப்பாங்களா. நல்லா காற்று பயங்கரமாக அடிச்சிட்ருக்கும். மேல்ஃபாயா அப்படின்னு ஹெர்மாயினி டவுட்டாக கேட்டுட்டு வந்துட்டுருக்குமா. வெல் எஸ் மேபி இருக்கலாம் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. தென் அங்கே ஹாக்ஸ்மேடு வில்லேஜுக்குள்ளே போகிற வரைக்கும் ஹெர்மாயினி அதை பற்றியே டீப்பாக யோசிச்சுட்டு அமைதியாக நடந்து வந்துட்டுருக்கோம். சரி நம்ம எங்கே போகிறோம், த்ரீ ப்ரூம் ஸ்டிக்கா அப்படின்னு ஹாரி கேட்பானா. இல்லை இல்லை, அங்கே எப்போவுமே கூட்டமாகவே தான் இருக்கும், நிறையா பேர் அங்கே தான் இருப்பாங்க அண்ட் ரொம்ப நாய்ஸியாகவும் இருக்கும். ஸோ நான் எல்லாரையும் ஹாக்ஸ்ஹெட்டுக்கு வர சொல்லியிருக்கேன். இன்னொன்று ஒரு பப் இருக்குல்ல, ஐ மீன் மெயின் ரோட்டில் இல்லாமல் வேறு ஒரு இடத்துல இருக்கும்ல, அது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். பட் ஸ்டூடெண்ட்ஸ் நார்மலாக அங்கே போக மாட்டாங்க. ஸோ நம்ம பேசுகிறத யாரும் கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி ஹெர்மாயினி சொல்லிகிட்டு இருக்குமா. அவங்க இப்போது ஜோங்கோஸ் விசார்டிங் ஜோக் ஷாப் இருக்கும்ல, அதை கடந்து நடந்து வந்துட்டுருப்பாங்க. நோ டவுட்டு, அந்த விசார்டிங் ஜோக் ஷாப்னாலே அங்கே கண்டிப்பாக யார் இருப்பா? நம்ம ஃப்ரெட்டு, ஜார்ஜு, லீ ஜார்டன் இவங்க 3 பேரும் உள்ளுக்குள்ளே நின்றுட்டுருப்பாங்களா. இவங்க 3 பேரும் அவனுங்களை பார்த்துட்டு நடந்து வந்துட்டுருப்பாங்க. அடுத்து வந்து இந்த அவுல் போஸ்ட் இருக்கும்ல, ஸோ அங்கே அதையும் கடந்து நடந்து வந்துட்டுருப்பாங்க. போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். ஸோ அங்கே எக்கச்சக்க அவுல்ஸ் பறந்துட்டுருக்கும் அந்த பக்கமும் இந்த பக்கமும். தென் ஒரு சைடாக ஒரு ஸ்ட்ரீட் போகும், ஒரு சந்து போகுமா. அங்கே பார்த்தா நல்லா கடைசியில் ஒரு சின்ன இன் மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்பவே ஒரு மாதிரி அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இன்னுக்கு முன்னாடி உட்டன் சைன் இருக்கும்ல, அது தொங்க விட்டுருப்பாங்க. அதுவும் ஃபுல்லாக ஒரு மாதிரி உடஞ்சி உடஞ்சி ஒரு மாதிரி ரொம்பவே டர்ட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த சைனுக்கு மேலே எப்படின்னா காட்டு பன்னி இருக்குல்ல, அதோட தலையை வந்து நல்லா அடித்து வச்சுருப்பாங்க. அதை வந்து வெள்ளை கலர் துணி இருக்குல்ல, அதில் வந்து சுற்றி வச்சுருப்பாங்க. அதை சுற்றி அந்த மாதிரி வச்சுருப்பாங்களா. அதில் ஃபுல்லாக அந்த காட்டு பன்னியோட தலையிலேருந்து வந்த ரத்தம் இருக்குல்ல, அதெல்லாம் ஃபுல்லாக லீக் ஆகி கிடக்கும். ஹாரியும் ரானும் அந்த இன்னை பார்த்துட்டு, அந்த பப்பை பார்த்துட்டு அதுக்குள்ளே போகலாமா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பயந்துட்டு வெளியிலே நின்றுட்டுருப்பாங்களா. Well come on அப்படின்னு ஹெர்மாயினி லைட்டாக நர்வஸாக சொல்லிகிட்டு இருக்குமா. ஹாரியை உள்ளுக்குள்ளே கூட்டிகிட்டு போகும், ரானும் உள்ளுக்குள்ளே வந்துட்டுருப்பான். அது பார்க்க சுத்தமாக ஹாரி உள்ளே போயிடுவானா, அதை பார்க்க சுத்தமாகவே 3 ப்ரூம் ஸ்டிக்ஸ் மாதிரி இருக்கவே இருக்காது. நம்ம வந்து ஆல்ரெடி 3 ப்ரூம் ஸ்டிக்ஸ் கடையை பற்றி பேசியிருக்கோம். அது ஒரு பார் தான். அந்த பார் வந்து நல்லா பெருசாக இருக்கும். ஒரு மாதிரி அதுக்குள்ளே போனாலே அவ்வளோ வாமாக அவ்வளோ க்ளீனாக இருக்கும். அந்த இம்ப்ரெஷனே சூப்பராக இருக்கும். ஆனால் ஹாக்ஸ்ஹெட் பார் வந்து அந்த மாதிரி இல்லை, ரொம்பவே சின்னதாக இருந்தது, ரொம்பவே டர்ட்டியாக இருந்தது. இந்த பார் ஃபுல்லாக டர்ட்டியாக தான் இருந்தது, தூசியாக இருந்தது. அண்ட் அதுக்குள்ளே இருந்து ஏதோ ரொம்ப நேரமாக அதுக்குள்ளே இந்த ஆடை கட்டி வச்சுருந்தாங்கன்னா ஒரு வாடை வரும்ல, அந்த மாதிரி அந்த ஆடோட கோட்டோட வாடை இருக்குல்ல, ஸ்மெல், அது வேற வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஜன்னலை ஃபுல்லாக பூட்டி வச்சுருப்பாங்களா, அதில் ஃபுல்லாக தூசியாக இருக்கும். ஸோ உள்ளுக்குள்ளே வந்து வெளியில் இருக்க அந்த சூரிய வெளிச்சமே சுத்தமாக வராது, அந்த லைட்டே இல்லாத மாதிரி இருக்கும். அதனால அங்கே இருக்கிற எல்லா டேபிள்லையுமே மெழுகுவர்த்தி பொருத்தி வச்சுருப்பாங்க. அந்த லைட் மட்டும்தான், அதுலேருந்து வர வெளிச்சம் மட்டும்தான் வருமா. அந்த ஃப்ளோரில் ஹாரி வந்து காலடி எடுத்து வச்ச உடனே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஃபுல்லாக சகதியாக இருக்கும்ல, சகதிக்குள்ளே காலை வச்ச மாதிரி ஹாரிக்கு ஃபீல் ஆகுமா. அப்புறம்தான் அவன் நோட்டீஸ் பண்ணுவான், ஆக்சுவலி அது ஃபுல்லாகவே வந்து ஸ்டோனால் செஞ்ச ஃப்ளோராக தான் இருக்கும். ஆனால் அதை கொஞ்சம் கூட க்ளீன் பண்ணாமல் ஒரு செஞ்சுரிஸாக க்ளீன் பண்ணாமல் இருந்தால் அதுக்கு மேலே எவ்வளோ தூசி, எவ்வளோ ஃபில்த் இருக்கும், எவ்வளோ குப்பையாக அதுவாக இருக்கிறனால தான் அது வந்து அப்படி பார்க்க சகதி மாதிரி தெரிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது ஹேக்ரிட் இந்த ஹாக்ஸ்ஹெட் பப்பை பற்றி பேசினது ஹாரிக்கு இப்போ ஞாபகம் வரும். அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, இந்த பப்புக்கு ஃபுல்லுமே ஒரு மாதிரி வியர்டாக இருக்கிறவங்க, லூசு மாதிரி இருக்கிறவங்க தான் வருவார் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பார். உங்களுக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவர் எதுக்கு சொல்லுவார்னா, அந்த டிராகனோட முட்டையை அவர் இந்த பப்பில் இருந்தானே வாங்குவார். அதை வித்தவன், அதாவது ப்ரொஃபஸர் குரில் வந்து ஃபுல்லாக வந்து ஃபேஸை ஹைட் பண்ணி வச்சுருப்பார். யாரோ ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட வந்து வாங்கினேன், முகத்தையே பார்க்கல, ஃபுல்லாக முகத்தை வந்து துணினால் மறைச்சி வச்சுருந்தான் அப்படின்ற மாதிரி ஹேக்ரிட் சொல்லுவார். ஹாரி கூட அப்போ திட்டுவான் ஹேக்ரிடை, யாருன்னே தெரியாமல் ஒருத்தவங்கிட்ட இருந்து டிராகனோட முட்டையை வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு. பட் ஹாரிக்கு இந்த பப்புக்குள்ளே காலடி எடுத்து வச்சோன்னே புரிஞ்சிருச்சு ஹேக்ரிட் எதுக்காக அதை வந்து ஒரு மாதிரி கேஷுவலாக சொன்னார் அப்படின்னு. Because இந்த பப்புக்குள்ளே ஃபுல்லாக உட்காந்துருக்கவங்க எல்லாருமே அப்படி தான் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. அங்கே ஒரு பெஞ்சில் வந்து ஒருத்தர் உட்காந்துருப்பாரா, அவரோட தலை ஃபுல்லாக ரொம்ப அழுக்காக இருக்கிற கிரே கலர் பேண்டேஜ் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக ஹோல் தலை ஃபுல்லாக சுற்றி வச்சுருப்பாரு. முகமே தெரியாது, வாய்க்கிட்ட மட்டும் லைட்டாக ஓட்டை இருக்குமா. அந்த ஓட்டையை வச்சுட்டு அவர் வேக வேகமாக ஒரு கிளாஸில் வந்து ஒரு மாதிரி பயங்கரமாக அந்த கிளாஸில் வந்து ஸ்மோக் வந்துட்டுருக்கும், ரொம்ப ஃபியரி சப்ஸ்டன்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குமா. அதை வந்து வேக வேகமாக குடிச்சிட்ருப்பாரு. இன்னொன்று ஒருத்தவங்க அங்கே விண்டோ பக்கத்தில் இருக்கிற டேபிள் உட்காந்துருப்பாங்களா, ரெண்டு பேர் உட்காந்துருப்பாங்க. அவங்களும் ஃபுல்லாக தலையை கவர் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்களா, நல்லா தலையை முகமே தெரியாது அந்த மாதிரி கவர் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. ஹாரிக்கு வந்து எப்படி இருக்குன்னா, அவங்க ரெண்டு பேரும் நல்லா ஸ்ட்ராங்கான யோர்க்ஷயர் ஆக்சென்ட்டில் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படி மட்டும் அந்த அவங்க பேசுகிறத கேட்கலனா கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேருமே டிமெண்டர்ஸ் தான் அப்படின்னு நினச்சிருப்பான். ஏன்னா அவங்க அந்த மாதிரி தான் ஒரு காஸ்டியூம் மாதிரி போட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. நார்மல் அவங்க போடுற ட்ரெஸ்ஸே அப்படி தான் இருக்கும் போல், அந்த மாதிரி உட்காந்துருப்பாங்க. யோர்க்ஷயர் ஆக்சென்ட்னா என்னென்னா, இப்போது நம்ம ஊரில் எப்படி நிறைய ஆக்சென்ட் இருக்குது, நிறைய டைலக்டில் பேசுவோம், அதே மாதிரி இங்கிலாண்ட்லேயும் அப்படி தான். இங்கிலாண்ட்லேயே வந்து சதர்ன் இங்கிலாந்தில் ஒரு ஆக்சென்ட்டில் பேசுவாங்க, நார்த்தன் இங்கிலாந்தில் ஒரு ஆக்சென்ட்டில் பேசுவாங்க, அதுக்கப்புறம் ஃபுல்லாக வேல்ஸில் வேறு மாதிரி பேசுவாங்க, ஸ்காட்லாண்டில் வேறு மாதிரி பேசுவாங்க. அந்த ஹோல் யுனைடெட் கிங்டம்லேயே அந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஆக்சென்ட்டில் பேசிகிட்டு இருப்பாங்க. யோர்க்ஷயர்ன்றது ஒரு இடம். ஸோ அவங்க வந்து அந்த ஆக்சென்ட்டில் பேசிகிட்டு இருப்பாங்க. ஃபயர் பிளேஸ் பக்கத்தில் ஒரு கார்னர் இருக்குமா, அங்கே வந்து ஒரு விச் உட்காந்துருப்பாங்க. அவங்க நல்லா திக்காக பிளாக் கலரில் இருக்கிற வெயில் இருக்குல்ல, லைக் ஃபுல்லாக அந்த முக்காடு மாதிரி போடுவோம்ல, ஷால் மாதிரி, அதை வந்து நல்லா போட்டிருப்பாங்களா. அவங்க முகத்தையும் அதை போட்டு மூடி வச்சுருப்பாங்க. கீழே நல்லா அவங்களோட நம்ம கால் விரல்கள் இருக்கும்ல, பாதத்தோட விரல், அது வரைக்கும் ஃபுல்லாக முகத்துலேருந்து கால் வரைக்கும் அப்படியே அந்த வெயிலை போட்டு மூடியிருப்பாங்க, முக்காடு போட்டு மூடியிருப்பாங்களா. அவங்களோட மூக்கோட டிப்பு மட்டும்தான் தெரியும். ஏன்னா மூக்கு நல்லா பெருசாக இருக்கும் போல். ஸோ அவங்களோட மூக்கோட டிப்பு மட்டும்தான் முன்னாடி ப்ரொட்ரூட் ஆகி இருக்கிறது தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. ஹாரி அப்படியே அவங்கள பார்த்துட்டே, ஹெர்மாயினி ஒருவேளை அவங்க அம்ப்ரிட்ஜாக இருக்குமோ அந்த மாதிரி அவன் ரொம்ப நர்வஸ் ஆகி ஹாரி ஹெர்மாயினி கிட்டே கேட்டுட்ருப்பானா. ஹெர்மாயினி அந்த நல்லா முக்காடு போட்டிருக்க அந்த லேடியை பார்த்து நல்லா திரும்பி உத்து பார்த்துட்டு, இல்லை இல்லை இருக்காது, அம்ப்ரிட்ஜ் இவங்களை விட ரொம்ப குட்டையாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக சொல்லிட்டு அவங்க 3 பேரும் ஒரு டேபிளில் போய் உட்காருவாங்க.
அப்படியே அம்பிரிட்ஜ் இங்கே வந்தாலும் அவங்களால நம்மளை எதுவுமே ஸ்டாப் பண்ண முடியாது ஹாரி. Because நான் டபுள் அண்ட் ட்ரிபிள் தடவை ஸ்கூலோட ரூல்ஸை செக் பண்ணிட்டேன். நம்ம இங்கே தாராளமாக வரலாம், யாருமே நம்மளை ஸ்டாப் பண்ண முடியாது. அண்ட் ஸ்பெசிஃபிக்கலி நான் ப்ரொஃபஸர் ஃப்ரிட்விக் கிட்டேயும் ஸ்டூடெண்ட்ஸ் ஹாக்ஸ்ஹெட்குள்ளே வரலாமான்னு கேட்டுட்டு தான் வந்திருக்கேன். அவர் என்ன சொன்னார்னா, தாராளமாக நீங்கள் போய்க்கலாம், ஆனால் உங்களோட ஓன் கிளாஸை எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னார். ஆனால் எதுக்கு அவர் ஸ்ட்ராங்காக அதை அட்வைஸ் பண்ணாருன்னா எனக்கு தெரில. அண்ட் எல்லாத்துலேயுமே செக் பண்ணிட்டேன், நம்ம அந்த மாதிரி ஸ்டடி குரூப்ஸ், ஹோம்ஒர்க் குரூப்ஸ்லாம் தாராளமாக வச்சுக்கலாமா, டெஃபினெட்லி அதெல்லாம் அலௌடு தான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. ஹெர்மாயினி, நம்ம என்ன இங்கே ஹோம்ஒர்க் குரூப்பாக பிளான் பண்ணி வந்திருக்கோம் அப்படின்னு ஹாரி கேட்டுட்ருப்பானா. அப்போ அந்த பப்போட பார்மேன் இருக்கார்ல, அவர் வந்து பேக் ரூம்லேருந்து வந்துட்டுருப்பாரா. அவர் பார்க்குறதுக்கு ரொம்பவே வயசானவர் மாதிரி இருப்பார். அவருக்கு எக்கச்சக்கமாக நல்ல நீளமான நல்லா நரைச்ச முடி வந்து நிறையா இருக்கும். கிரே ஹேராக நல்லா நீளமாக நிறையா இருக்கும். அவரோட பியர்டுமே அப்படி தான், தாடியும் நல்லா நீளமாக எக்கச்சக்கமாக அது ஃபுல்லாக கிரே ஹேராக இருக்கிற மாதிரி இருக்கும். அவர் நல்லா பார்க்குறதுக்கு உயரமாக இருப்பார், நல்லா டாலாக இருப்பார், ஆனால் நல்லா ஒல்லியாக இருப்பார். அண்ட் அவரை வந்து ஏற்கனவே எங்கேயோ பார்த்த மாதிரியே ஹாரிக்கு தோணும். இந்த ஹாக்ஸ் ஹெட் பாரை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் அதோட பார்மேன், இப்போ நான் சொன்னேன்ல அந்த வயசானவர், அவரையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாரும் இந்த பார்மேனும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் இந்த ஹோல் Harry Potter சீரீஸ்லேயே.
என்ன வேணும் அப்படின்னு அவர் ஒரு மாதிரி டீப்பான வாய்ஸில் அந்த வயசானவங்க பேசுவாங்களா அந்த மாதிரி அவர் கேட்பாரா. 3 பட்டர் பீட்ஸ் ப்ளீஸ் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. அந்த பார்மேன் கவுண்டருக்கு கீழே இருந்து 3 டஸ்டியாக பார்க்கவே ரொம்ப ரொம்ப தூசியாக ரொம்ப டர்ட்டியாக இருக்கிற பாட்டிலை எடுத்து அந்த பாரோட மேலே டேபிள் இருக்கும்ல அங்கே வந்து டொப்புன்னு வைப்பாரா. 6 சிக்கிள்ஸ் அப்படின்னு அவர் சொல்வார். இதோ நான் கொடுக்குறேன் அப்படின்னு ஹாரி வேக வேகமாக அவனோட அந்த சில்வர் இருக்கும்ல அதை எடுத்து அந்த 6 சிக்கிள்ஸை கொடுப்பானா. அந்த பார்மேன் ஹாரியை நல்லா ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் நல்லா உத்து பார்த்துட்ருப்பாரு. அவர் எதை பார்ப்பார்னா ஹாரியோட தழுமை பார்ப்பார். தென் ஃபியூ செகண்ட் பார்த்துட்டு ஹாரி கொடுத்த அந்த காசை எடுத்துட்டு அவரோட அந்த கவுண்டரில் நல்ல ஏன்ஷியண்ட்டாக நல்ல பழமையாக இருக்கிற ஒரு உட்டன் ட்ராயர் இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுமா, அதுக்குள்ளே போட்டுருவார். ஹாரியும் ரானும் ஹெர்மாயினும் வேக வேகமாக அந்த கவுண்டர்லேருந்து வந்து அந்த பாட்டிலையும் எடுத்துகிட்டு பட்டர்பீர் பாட்டிலையும் எடுத்துகிட்டு நல்லா பின்னாடி தள்ளி இருக்கிற ஒரு டேபிளில் போய் உக்காந்துப்பாங்க.
உட்காந்துட்டு சுற்றி சுற்றி பார்ப்பாங்களா. அந்த நல்லா ஒரு மாதிரி டர்ட்டியாக கிரே பேண்டேஜ் போட்டிருப்பார்ல தலை முழுக்க, அவர் திரும்பவும் கவுண்டர் கிட்டக்க போய் நின்றுட்டு இன்னொன்று ஒன்று அந்த ஸ்மோக்கிங் ட்ரிங்க் அவர் குடிச்சிட்டு இருந்தார்ல ஆல்ரெடி, அவர் திரும்பவும் அதை வாங்கிட்டு இருப்பார். You know what அப்படின்னு ரான் இப்போ குசு குசுன்னு அந்த பாரை நல்லா சுற்றி சுற்றி நல்லா அப்படியே ஜாலியாக பார்த்துட்டு ஹெர்மாயினிக்கிட்டேயும் ஹாரிக்கிட்டேயும் சொல்லிகிட்டு இருப்பான். நம்ம இங்கே நமக்கு பிடிச்ச என்ன வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாம், கண்டிப்பாக அந்த கிறுக்கன் நம்ம காசு கொடுத்தா என்ன வேணால் நமக்கு கொடுப்பான்னு நினைக்கிறேன், அதெல்லாம் கண்டுக்க மாட்டான்னு நினைக்கிறேன், எனக்கு ரொம்ப நாளாக ஃபயர் விஸ்கி குடிக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு அவன் ரான் சொல்லிட்டு இருப்பானா. ரான் நீ ஒரு ப்ரீஃபெக்ட் அப்படின்னு ஹெர்மாயினி பயங்கரமாக ரானை பார்த்து கத்தும். ஓ அப்படின்னு சொல்லிட்டு ரானோட முகத்தில் இருந்த சிரிப்புலாம் அப்படியே கம்ப்ளீட்டாக ஃபேட் ஆயிரும். ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். ஸோ யார் நம்மளை மீட் பண்ண வராங்கன்னு சொன்ன ஹெர்மாயினி அப்படின்னு ஹாரி அவனோட பட்டர் பீர் பாட்டில் இருக்கும்ல அதை ஓப்பன் பண்ணிவிட்டு குடிச்சிட்டே கேட்டுட்ருப்பானா. சும்மா ஒரு 2-3 பேர் தான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிவிட்டு அதோட வாட்சையே ரொம்ப நர்வஸாக செக் பண்ணிகிட்ருக்கோம். நான் அவங்கள கரெக்டாக இந்த டைமுக்கு தான் இந்த பாரில் இருக்க சொன்னேன், அவங்க கண்டிப்பாக வந்துடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஓ அங்கே பாரு அவங்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. இதோட chapter 16 part 1 in the Hog's Head முடிஞ்சிருச்சு. உங்கள் எல்லாரையும் நான் பார்ட் 2ல் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.